ஆண்டவர் சத்தம் கேட்கறதுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியும். எப்படி கேட்கணும்னு தெரியும் இல்ல? இப்ப பிரச்சனை என்னன்னா உட்கார்ந்து கேட்கறது இல்ல, அதான் பிரச்சனை. அப்படிதானேங்க? எப்படி கேட்கணும்னு தெரியும், கேட்கணும்னு தெரியும், அது ரொம்ப முக்கியம்னு தெரியும். ஆனா அதுக்கு டைம் எடுத்து உட்கார்ந்து என்ன பண்றது இல்ல, நம்ம கேட்கறது இல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்சஸ்ல நம்ம வந்து அதை ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து ஸ்கிராச்ல இருந்து அதை நம்ம போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த பேட்ச்ல நான் என்ன நினைச்சேன்னா, அப்படியே ஸ்ட்ரைட்டா நம்ம ஆண்டவர் சத்தம் கேட்க போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டேன். ஒரு ஃபியூ டிப்ஸ் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்னைக்கு ஆண்டவர் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஆமென். ஆனா ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், நீங்க என்கிட்ட பேசணும். பேசுவீங்களா? நீங்க என்கிட்ட பேசுவீங்களா? ஓகே, இப்படிதான் பேசுவீங்களா? நல்லா பேசுவீங்க. Okay okay. So few tips very quickly I'm going to show and then we are just going to move and we are going to listen to God. எத்தனை பேருக்கு ஆண்டவர் சத்தம் கேட்கணும்னா ரொம்ப ஆசை? எவ்வளவு ஆசை? 20%, 30%, 40%? Wow, beautiful. இது வரைக்கும் நான் ஆண்டவர் சத்தத்தை கேட்டிருக்கிறேன் ஏற்கனவே அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. I've already heard God. I've already heard God. Okay. இது வரைக்கும் நான் ஆண்டவர் சத்தம் கேட்கவே இல்லை, கேட்டதே இல்லை. பரவாயில்ல, நத்திங் ராங், கேட்டதே இல்லை. ஓகே, அப்படி இந்த கேட்டதே இல்லைன்றவங்களுக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க ஆண்டவர் சத்தத்தை கேட்க போறீங்க ஃபார் the first time. Amen. நல்லா கை தட்டலாம். கஷ்டப்பட்டெல்லாம் கதை. நல்லா டீ குடிச்சிட்டு வந்திருக்கீங்கல்ல? டீ கூட என்ன கொடுத்தாங்க? பிஸ்கட் கொடுத்தாங்க. எனக்கு கொடுக்கவே இல்லைங்க. சரி, it's okay. So very quickly we are going to go. Very quickly நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரே ஒரு சீக்ரெட், ஒரே ஒரு விஷயம் I want to tell you. ஆண்டவர் சத்தம் கேட்பது என்பது நம்ம என்னவோ ஆண்டவரை பிடிச்சி உலுக்கி என்கிட்ட பேசுங்கன்னு சொல்றது இல்ல. ஆண்டவர் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்கிறார். Where is the TV? The TV and the antenna. நம்ம நிறைய பேர் கொஞ்சம் ப்ரீவியஸ் ஜெனரேஷன் ஆளுங்க தான் வந்திருக்கிறோம். ஆண்டனா வச்சு டிவி இருக்கும் தெரியுமா? என்ன பண்ணுவாங்க? செட் பண்ணுவாங்க. தெரியுதா தெரியுதா? Rem also you know it. தெரியுதா தெரியுதான்னுவாங்க. அப்புறம் அந்த ஆண்டனாவை கொஞ்சம் இப்படி திருப்போம் அப்படி திருப்போம், அப்ப நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி கொஞ்சம் காக்கா வந்து ஆண்டனா இந்த பக்கம் திருப்பிட்டு போயிருச்சுன்னா என்ன ஆயிரும்? நமக்கு அந்த இது தெரியாத போயிடும். ஸோ அத மாதிரி ஆண்டவர் எப்பொழுதுமே நம்ம கிட்ட பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். It's not a problem of God speaking, it's a problem of us hearing God. Amen.
You understand? Am I clear? Because I'm going to go in two languages together. Okay, so ஆண்டவரை பேச வைக்கணும்ன்றது நம்ம மோட்டிவ் இல்லை. எப்படியாவது ஆண்டவரை பேசிட மாட்டாரா, அவர் ஊமையா இருக்கிறாரா, அப்படி இல்ல. ஏன் ஆண்டவர் அமைதியா இருக்கிறீங்க? இல்ல, ஆண்டவர் எப்பொழுதுமே பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். He is a God who longs for your communication. அதனால அவர் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். நமக்கு கேட்கறது தான் நம்ம பிரச்சனை. பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பீரி அப்படின்னு பாடுறோம்ல, ஆக்சுவலா அது ஆப்போசிட். அது என்னன்னா, அவர் என்ன சொல்லுவாரு, கொஞ்ச நேரம் என் சமூகத்துல உட்கார்ந்து நான் சொல்றதை கேளுப்பா அப்படின்னு சொல்லுவார். புரியுதா உங்களுக்கு? எப்போதுமே நம்ம என்ன பண்றோம், பைபிள் வாசிக்கிறோம், சரி ஜெபம் பண்றோம்னா கூட கட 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 கடன்னு ஜாமான் கடல அடுத்தது, அப்புறம் அப்புறம் அடுத்தது அடுத்தது வேற வேற, ரொம்ப அழகா சொல்லுவாங்க அதை, வேற கடலை பருப்பு, வேற உளுத்த பருப்பு, வேற அப்படின்வாங்கல்ல. அந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே என் பையனுக்கு இது, என் பொண்ணுக்கு இது, அப்புறம் வேற அப்படி ஆண்டவர் சொல்ற மாதிரியும் கட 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 கடன்னு ஆண்டவர்கிட்ட ஒரு கிராசரி லிஸ்ட் வாசித்துட்டு வர மாதிரியும் நினைச்சிட்டு நம்ம என்ன பண்றோம், முடிச்சுட்டு ஆண்டவர் பேச ஆரம்பிக்கும் போது இயேசுவின் நாமத்தில் பிதாவே அப்படின்னு அடுத்தது என்ன பண்ண போறீங்க? அப்ப ஆண்டவர் என்கிட்ட பேசவே இல்லை, நான் ஆண்டவர் சத்தத்தை கேட்கவே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, அவர் பேசுறதுக்கு நீங்க டைம் கொடுக்கவே இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? இப்ப நான் பேசிட்டே இருக்கிறேன், நீங்க எல்லாம் பேசிட்டே இருக்கீங்க இல்ல, என்ன பண்றீங்க? உட்கார்ந்து கேக்குறீங்க. சோ ஆண்டவர் சத்தத்திற்கு முதல் படி கேட்கணும்னா என்ன செய்யணும்னா, லேர்ன் டு லிசன். ஓகே, கேட்க பழக வேண்டும். அமைதியா ஃபர்ஸ்ட் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா கொஞ்ச நேரம், அவ்வளவுதான் இல்லையா? கொஞ்ச நேரம் அமைதியா ஆண்டவர் சமூகத்துல உட்காரணும். சரி உட்கார்றீங்க, நீங்க தூங்கிட்டீங்கன்னா என்ன பண்றது? பரவாயில்ல, கனவு மூலமா பேசுவார். ஓகே, சோ ஆனா அந்த ஆசை நமக்கு இருக்கணும். ஸோ முதல்ல என்னன்னா ஆசை. ஒரு ஒரு உங்க கணவர் வெளியே போறாரு, வரல, ஒரு 10 மணி ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? துடிச்சிரோம்ல, பேசலையே பேசலையேன்னு ஆயிடுறோம்ல. அது மாதிரி ஆண்டவர் சத்தத்தை நான் கேட்டே ஆகணும். ஓகே, பேசினாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு தீர்க்கதரிசி கிட்ட போய் தலையை குடுத்துட்டு நம்ம எப்படியாவது ஆண்டவர் சத்தத்தை கேட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்காம, ஏன் கிட்ட ஆண்டவர் தனிப்பட்ட முறையில பேச வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு வர வேணும். ஸோ the desire தான் மெயின். ஆண்டவர் சொன்னாரு, பசி உள்ளவன் என்ன பண்ணுவானா? பசி உள்ளவன ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? திருப்தி ஆக்குவார். தேர்ஸ்டியா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு? தாகமா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு? உங்களை திருப்தி, தாகத்தை தீர்ப்பார். தாகம்னா என்ன சொல்லுங்களேன்? தாகம்னா என்ன?
ஏக்கம். அப்புறம் பயங்கர தாகமா இருக்கு. மெட்ராஸ் வெயில்ல ஒரு கிலோமீட்டர் நடந்துட்டு வரீங்க, உங்களுக்கு பயங்கர தாகமா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, வீட்டுக்கு வந்த உடனே பயங்கரமா ஒரு இவ்வளோ பெரிய டம்ளர் நிறைய ஆப்பிள் ஜூஸ் குடுக்குறாங்க. குடிப்பீங்களா? குடிப்பீங்களா? ஆப்பிள் ஜூஸ் இல்ல, இருக்கிறதுலயே உலகத்துல என்னென்னமோ ஜூஸ் இல்ல, என்ன வேணும்? தண்ணி வேணும். அதுதான் தாகம். சோ தாகம்னா இன்னைக்கு உங்க சத்தத்தை நான் கேட்டே ஆகணும் ஆண்டவரே, இன்னைக்கு உங்களை பார்த்தே ஆகணும் ஆண்டவரே அப்படின்ற ஒரு என்னமோ வாய்ஸ்ல இது இல்ல டேனி, டேனி வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு டேனி, எனக்கு மைக்கு ஒரு டெப்த் இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ ஆண்டவர் சத்தத்தை நான் கேட்டே ஆகணும், இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு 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 வெறி, ஒரு தாகம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்குது? ஆமென். அந்த தாகம் இருந்துச்சுன்னா ஆண்டவர் உங்களோட பேச ஆரம்பிச்சிருவார். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கப்புள் இருந்தாங்க. அந்த என்கேஜ்மெண்ட் முடிச்ச உடனே ஒரு நாள் அந்த அந்த மாப்பிள்ளை சொன்னாராம், உண்மையா நடந்த கதை. அந்த மாப்பிள்ளை சொன்னாரா, அபிஷேகம் பெற்றுட்டியா அப்படின்னு கேட்டாராம். அவ சொன்னாலும், இல்ல இல்ல நான் இன்னும் பெறல அப்படின்னு. உடனே ஐயா அபிஷேகமே பெறலையா அப்படின்னாராம். சொல்லிட்டு சரி சரி கல்யாணத்துக்கு அப்புறம் பெற்று நடத்திடுறேன் உன்னை அப்படின்னாராம். முடிச்சுட்டு இவன் என்ன பண்ணிருக்கா, அவர் போன் வச்சோடனே இவளுக்கு பயங்கர அப்செட் ஆயிட்டு இருக்குது. என்னது அவர் என்ன நம்மளை பார்த்து கேவலமா சொல்றாரு, ஏசப்பா போனாலாம் கதவு பூட்டினாலும் ஏசப்பா நான் உங்க பிள்ளை, நான் எப்படியாவது அந்நிய பாஷையில பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கதவு பூட்டிட்டு அவ பாட்டு ஆண்டவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாலாம். யாருமே இல்லாம ஆண்டவர் அவளை ரொம்ப அழகா அபிஷேகத்துக்குள்ள நிறைச்சாராம். ஆமென். நல்லா அழகா கை தட்டுங்களேன். Can you please? கண்ணு தொடங்க தொட. சோ ஆண்டவர் சத்தத்தை கேட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி உங்களுக்கு கட்டாயமா வர வேண்டும்.
You should have a zeal to listen to the voice of God.
Amen. So ஏதோ ஓகே கேட்டாலும் ஓகே, கேட்கலனாலும் ஓகே இல்ல, டெஃபினட்டா கேட்கறது தான் ஆண்டவர் சத்தம் கேட்கறது. It decides your life and death.
Listening to the voice of God decides your life and death, and you should not compromise on that.
Okay, so that is how you tune to God. நம்மளோட மோட்டிவ் என்னன்னா எப்படியாவது ஆண்டவர் சத்தம் கேட்கணும்ன்றது மோட்டிவ் இல்லை.
It's not that just listening to God, that's not our ordinary, in an ordinary way, that's not our main goal.
அது நம்ம Motive இல்லை. நம்ம மோட்டிவ் என்னன்னா ஆண்டவரோட உறவு வச்சுக்கிறது தான் motive. Amen.
The motive behind is it's the communion that we have with God, the relationship that we have with God.
So உறவு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பேச்சு வந்துடும்.
When you have a relationship and communion with God, automatically you'll be able to listen to Him.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? ஒருத்தரோட பழகுறீங்க, பேசாமையே பழக முடியுமா?
Can you have a relationship with a person without having any communication with them?
முடியவே முடியாது.
It's not possible.
So the importance is the relationship and not the communication.
So இதுல முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உறவு தான் முக்கியம், நம்ம உரையாடுதல் முக்கியம் அல்ல.
So when you give importance to the intimacy and the relationship, communication becomes a part of it.
அதாவது உங்களுடைய உறவு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்க அவரோட உறவாடுதல் வந்து ஈஸியா போயிடுது.
வேணாம், நான் தமிழ்லயே பேசிடுறேன். ஓகே, ஸோ அதனால அந்த உறவுக்கு உங்க மனம் ஏங்கட்டும்.
So let your heart thirst for the community or the communication, I mean the relationship.
Okay Danny, next. குட்டி ஃபாஸ்டா நான் சொல்லிடுறேன். கேட்கணும்னு சொன்னேன்ல, லிசன் பண்ணும். இங்க பாருங்க, ஆண்டவர் சத்தம் ஏதோ காதுக்கும் வாய்க்கும் இருக்கிற சம்பந்தம், ஆண்டவர் வாய்க்கும் நம்ம காதுக்கும் இருக்கிற சம்பந்தம் மட்டும் இல்ல.
So listening to the voice of God, it is not the distance between God's mouth and then our ears.
எத்தனை பேருக்கு தெரியும் நீங்க தேவனுடைய பிள்ளைகள்னு?
How many of you know that you are God's child?
எத்தனை பேர் நல்லா தெரியும்?
How many of you know it 100%?
ஏன் எல்லாரும் இப்படி சின்ன சின்னதா கை தூக்குறீங்களோ தெரியல. ஆண்டவருடைய பிள்ளையா?
Are you God's son and daughters?
Amen.
Amen.
So அப்படின்னா எப்படி தெரியும் உங்களுக்கு?
How do you know that?
ஆண்டவர் வந்து உங்ககிட்ட சொன்னாரா நீ என் பிள்ளைன்னு?
Did God come and tell you that?
ஏதாவது தரிசனம் பாத்தீங்களா?
Did you see a vision?
ஏதாவது கனவு கண்டீங்களா?
Did you see a dream?
தீர்க்க தரிசனமா வந்துச்சா?
Did you get it as a prophecy?
அப்ப எப்படி உங்களுக்கு நீங்க ஆண்டவரோட பிள்ளைன்னு தெரியும்?
How do you know that?
வேதம் சொல்லுது, our his spirit bears witness with my spirit that we are children of God. அவரோட ஆவி நம்ம ஆவியானவரோட என்ன பண்ணுதுன்னா ஒரு விட்னஸ் கொடுக்குது, நீ தேவனோட பிள்ளையாயிர அப்படின்னு. ஆக்சுவலா ஸ்பிரிட் என்கிற வார்த்தை கேபிட்டல் எஸ் ஸ்மால் எஸ், இப்ப இங்கிலீஷ்ல கேபிட்டல் எஸ் ஸ்மால் எஸ் இருக்குல்ல, அத
So in English, you have the cap for the word spirit, you have a capital S and a small s.
ஆனா இப்ப தமிழ் லாங்குவேஜ்ல பாத்தீங்கன்னா கேபிட்டல் ஆவி ஸ்மால் ஆவின்னு தான் இருக்கா? capital R இருக்கா?
But in Tamil language, you don't have a capital R and then a small r.
ஹிந்தில கூட கிடையாது.
Even in Hindi, you don't have that.
I don't know about Malayalam whether you have some capital letters or not. Okay, ஆனா ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பைபிள் எழுதும் போது அது மாதிரி தான் கிரீக்ல கேபிட்டல் லெட்டர்ஸே கிடையாது.
Initially, when they were writing it in the Greek language, there's no capital letter as such.
என்ன ஆகுதுன்னா உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கும் போது இவங்க யோசிக்கிறாங்க, இது ஆவியானவரை குறிக்கும், உடனே கேபிட்டல் எஸ் போட்டாங்க.
So then people who are translating it, they were just going through it, and then probably they were thinking like, this denotes spirit, spirit of God.
இது
So they included the capital S.
அப்ப நம்ம ஆவியை எதை உணர்த்துதோ உடனே ஸ்மால் எஸ் போட்டாங்க.
And whatever denotes the spirit of man, they put it as a small s.
ஆக்சுவலா என்னன்னா நீங்க ரட்சிக்கப்படும் போது அவரோட ஆவியும் உங்களுடைய ஆவியும் ரெண்டும் ஒன்னரை கலந்துடுச்சு. அது எது கேபிட்டல் எஸ்ஸா ஸ்மால் எஸ்ஸா எல்லாமே சேர்ந்து ஒன்னா மாறி விட்டது.
But when you're saved, Your spirit and God's spirit, it's just, it gels together and you cannot be separated. So there's no capital S and there's no small s.
ஏங்க உங்க ஆவியும் ஆண்டவரோட ஆவியும் ஒன்னா கலந்துருச்சு. ஆமென், அல்லேலூயா, சோதரம் சோதரம் சோதரம்.
So now it's a great thing, the Spirit of God and your spirit has mingled together. It has gelled together and people are just listening.
யோசித்து பாருங்க, ஆண்டவரோட ஆவியும் உங்க ஆவியும் ஒன்னா ஆயிடுச்சு.
Amen.
என்ன பண்ண போறீங்க இப்ப?
So the Spirit of God and your spirit has mingled together. You're just going to sit down like this?
ஆமா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்ல போறீங்களா?
Just amen. Okay.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா சொல்ல போறீங்களா? ஸ்டைலா? என்ன சொல்ல போறீங்க ஆண்டவருக்கு? வாவ், எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நான் வாவ் சொன்ன, நீங்க வாவ் சொல்ல.
How great a big thing.
உங்களுக்கு புரியுதா? எப்ப ஆண்டவரும் நீங்களும் ஒன்னா ஆயிட்டீங்கன்னு உங்களுக்கு விளங்குதோ, அதுக்கப்புறம் தீர்க்க தரிசனமா இருந்தாலும் சரி, கர்த்தர் சத்தம் கேட்கறதுனால எல்லாமே ஈஸியா இருக்கும்.
So when you have the revelation that your spirit and God's spirit has joined together, then listening to the voice of God, it becomes so easy for you.
Amen. So அந்த உணர்வுல அந்த கான்ஷியஸ்னஸ் நமக்கு வேணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்.
So God wants you to have that consciousness.
Okay, so next, உங்களுக்கு ஆண்டவர் சத்தம் கேட்கும் போது உங்களுக்கு ஒண்ணு மட்டும் தெரியணும். ஏன்னா கெமிஸ்ட்ரி நடத்துறோம்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு உள்ள ஒரு சமாதானம் இருந்துச்சுன்னா அது டெஃபினட்டா ஆண்டவரோட சத்தம்.
One indication that you're listening to God, it's just that when you hear something, you'll have an inner peace. That means it's God speaking to you.
Okay, so அந்த பீஸ் டிஸ்டர்ப் ஆயிருச்சுன்னா அது டெஃபினட்டா பிசாசு சத்தம் தான்.
And if your spirit is disturbed because of that, that's not God's word. It's the voice of Satan.
அது நல்லது மாதிரி தோன்றினாலும் உள்ள உங்களுக்கு ஒரு அலாம் அடிச்சுச்சுன்னா ஆண்டவர் பேசினா அவர் கன்ஃபியூஷனின் ஆவியானவர் அல்ல, அவர் தெளிந்த புத்தியின் ஆவியானவர்.
Our God is not a God of confusion. He is a God of clear mind.
So அதனால கட்டாயம் உங்களை ஆண்டவர் சத்தம் கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரவே வராது.
So when you listen to the voice of God, there won't be any confusion. You will have it. You will have a clear note.
4 2s 8 அந்த அளவு கிளாரிட்டி இருக்கும்.
So you will have a clarity in that way as in 4 to 8.
okay Okay, so அதுதான் அந்த ப்ளூ லிட்மஸ் டெஸ்ட். என்னன்னா உள்ள இருக்கிற பீஸை டெஸ்ட் பண்ணிக்கங்க எப்பவுமே.
So just test the inner peace that you have.
Okay, next, ஆண்டவர் பேசந்தே இல்லைன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு நான் சொல்றேன், ரெகுலரா ஒரு டைம் வச்சு ஒரு போர்ஷனை, ரெகுலர் போர்ஷனை வாசித்தீங்கன்னா டெஃபினட்டா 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 அந்த நாளுக்கு தேவையான வார்த்தையை அந்த பைபிள் போர்ஷன்ல இருந்து உங்களுக்கு ஆண்டவர் தருவார்.
When you have a regular prayer time and regular Bible reading time for that particular day, God will definitely speak to you through the Bible verse.
ஈஸியா ஆண்டவருடைய வார்த்தை சத்தம் கேட்கறதுக்கு the best easiest வே வந்து பைபிள் ஒழுங்கா வாசிக்கிறது.
The easiest way to hear God is reading the scriptures daily.
ஒன்னும் இல்ல, அன்னைக்கு போர்ஷன் உங்களுக்கு எசேக்கியேலா இருந்தாலும் சரி, அன்னைக்கு போர்ஷன் உங்களுக்கு லெவிட்டிகஸா இருந்தாலும் அதுல இருந்து ஒரு வார்த்தையை ஆண்டவர் உங்களோட பேசுவார்.
See, when you have a regular Bible reading time, and even though it is a Leviticus or Ezekiel, whatever book it is, there would be a verse popping out to you, speaking to you.
ஆண்டவர் அந்த வசனம் திடீர்னு எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த வசனம் அப்படியே பைபிள்ல இருந்து எழும்பி உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னு சொல்ற மாதிரி இருக்கும்.
You know how it will be? You'll feel as if suddenly that verse is popping up and it will speak to you.
Word அப்படியே பர்சானிஃபை பண்ற மாதிரி இருக்கும், பர்சனா மாறிடுற மாதிரி இருக்கும்.
That word would become a person and it will talk to you.
திடீர்னு திடீர்னு அந்த வார்த்தை உங்களை தேற்றும், திடீர்னு அந்த வார்த்தை உங்களை திட்டும், திடீர்னு அந்த வார்த்தை உங்களை வந்து சமாதானப்படுத்தும், திடீர்னு அந்த வார்த்தை ஏன்டா அப்படி பண்ற முட்டாளேன்னு சொல்லும். அந்த
Suddenly the word would become, it will teach you, it will just correct you, it will console you, it will comfort you.
So அதனால வார்த்தையை மட்டும் தயவு செய்து நம்ம ஓவர் எம்பசிஸ் பண்ணவே முடியாது அந்த வார்த்தையை.
So we cannot overemphasize the word of God.
வேர்டுக்கு நிகர் வேர்டு தான்,
The word of God, the word of God is the word of God.
அதுக்கு கம்பேரிசன் வேற எதுவுமே பண்ண முடியாது.
There's no comparison for that.
So நிறைய நேரத்துல நீங்க பைபிளை வாசிக்கும் போது ஆண்டவர் உங்களோடு பேசுவார்.
So when you read the word of God, God will speak to you.
அதுவும் ரெகுலர் போர்ஷன் வச்சீங்கன்னா டெஃபினட்டா பேசுவார்.
And when you have a regular portion, He will speak to you definitely.
சில நேரத்துல ப்ராவர்ப்ஸ் வரும் ரெகுலர் போர்ஷன், இதுல இருந்து என்னையா வரப்போகுதுன்னு நினைச்சா அதுல இருந்து பேசுவார்.
So suppose by in your regular reading Bible time, when you have the book of Proverbs, even through that God will speak to you.
Okay, so அதனால open Bible is a must. Time that you give to God is very important.
நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரம் மிக முக்கியம்.
Okay, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படி ஒன்றும் இல்லை, பியூலாமா கிட்ட ப்ராஃபஸி கேட்கணும், ஜெபம் பண்ணிக்கணும், என்ன பண்ணுவீங்க? டைம் எடுப்போம்ல, time கொடுப்போம்ல,
Just an example, you want to get prophesied from Bulama. What do you do? You just spend some time.
இல்ல? அவங்க 10 மணிக்கு வந்தா தீர்க்க தரிசனம் சொல்றாங்கன்னா எத்தனை மணிக்கு வந்துருவீங்க? முன்ன 9 மணிக்கே வந்துருவீங்க. மெசேஜ் தான் கொடுக்க போறாங்கன்னா 11 மணிக்கு தான் வருவீங்க இல்லையா? சோ அதனால ஆண்டவர் சத்தத்தை கேட்கணும்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, முன்னாடியே வந்து உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண பண்ண ஆண்டவோட சத்தம் கேட்பது உங்களுக்கு ஈஸியா மாறிடும்.
The more the time you spend with God, it'll be easier for you to listen God.
ஆண்டவருக்கு டைம் கொடுக்காம ஆண்டவர் என்கிட்ட பேசல, என்ன பேசுறாரு ஆண்டவர்னு சொல்லவே சொல்லாதீங்க.
Don't ever complain that God never speaks to you unless you give your time to God.
So time ரொம்ப ரொம்ப முக்கியம்.
So time is very important.
தயவு செய்து வேலையெல்லாம் ஒரு பக்கம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஆண்டவரோட சமூகத்துல உட்கார்றதுக்கு நேரம் செலவிடுங்கள்.
So whatever work you have, you just bundle it up and you just spend some time in the presence of God.
Okay, so ஆண்டோட சத்தத்தை எதுக்கெல்லாம் கேட்கலாம்?
So for whatever reasons can you listen to God? What are the reasons?
என்னமோ வயித்துல பண்ணுச்சு, என்ன ஆண்டவரேன்னு கேட்டா ரெண்டு ஜாதி இருக்குதுன்ட்டார் ஆண்டவர்.
So there was something happening in her womb, in her stomach, and she went and inquired of the Lord. And God said, there are two nations in your womb.
அந்த ஜாதகத்தையே சொல்லிட்டார்.
And then he gave the full history.
இதுக்கு தான் கேட்கலாம், இதுக்கு கேட்க கூடாது அப்படின்னு ஒரு வரையறையே இல்லை. எல்லாவற்றுக்கும் கேட்கலாம்.
There is no hard and fast rule that you can listen to God only for these matters and for these matters. No, no hard and fast rules. You can listen God for all, even petty small things in your life.
ஆண்டவருக்கு சத்தத்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு தகுதி வேணும்.
You should have a criteria, or you should have, to listen to God, you should have a criteria.
என்னன்னா, காதுள்ளவன் கேட்க கடவன்.
You know what it is? One who has got ears can listen to God.
அப்படின்னா என்ன அர்த்தம்? காது வேணும்.
That means what? You should have a ear.
எத்தனை பேர் காது இருக்கு?
How many of you have got ears?
டவுட்டா இருக்கா? செக் பண்ணி பாக்குறீங்களா? காதுள்ளவன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பான்.
Whoever has got ears can listen God.
ஆக்சுவலா ஆண்டவர் அன்பு நிறைந்தவர்.
He's a God of love.
அவர் உங்களோட பேச துடித்து கொண்டு இருக்கிறார்.
He just yearns to talk to you.
ஒரு சின்ன பையன் சாமுவேலை கூப்பிட்டு வச்சு ஏலி தாத்தா கதையெல்லாம் சொன்னார்னா அவர் எவ்வளவு பேச துடிக்கிறாருன்றதுக்கு அதை விட ஒரு எக்ஸாம்பிள் வேணுமா?
One of the best examples is the small boy Samuel. He called us such a small boy Samuel, and he gave the big history about the nation and about Eli Tata and everyone.
So என்ன அர்த்தம்னா, பேசணும், யார்கிட்டயாவது பேசணும்னு ஆண்டவர் துடித்து கொண்டு இருக்கிறார்.
Our God, He's very much, He wants to talk to you.
So உங்களுக்கு எல்லா நேரத்திலையும் பேசுவார்.
He will talk to you at all times.
விசேஷமா மேரேஜுக்கு பேசுவார்.
For marriages.
ஷிப்ரெக்ல நான் எதுக்கு போட்டேன்னா, பால் ஷிப்ரெக்ல ஆண்டவரே வந்து நின்று இப்படி ஆக போகுது பயப்படாதேன்றதை அவனோட பேசினார்.
So, during the shipwreck, God came and stood and he just spoke to Paul that do not worry.
எங்க போகணும், எங்க போகணும், எங்க போக கூடாதுன்னு பேசினார்.
So where you ought to go and where not to go,
உங்க அட்ரஸ சொல்லுவார்.
he'll give you the address where to go.
எங்க சைமன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சைமன் த டேனர் வீட்டுல இருக்கிறாரு, ஜோப்பால இருக்கிறாரு, அவர் வீடு சீ சைட்ல இருக்குது, எல்லாம் சொல்லுவார்.
So he'll give you all intricate details that there's one person named Simon and he's staying in the house called, the house of Simon the Tanner, and it's by the seashore.
Next
All intricate details, address, everything, like Google Maps, he'll give you everything.
last. So now we are going to listen to God.
So now it's time we நம்ம ஆண்டவர் சத்தத்தை கேட்க போறோம்.
எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க?
How many of you are ready?
Amen. நாளைக்கு வேணா மீதி செஷன்ஸ் நம்ம டீச்சிங் இன்னும் கூட போலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு இன்னும் எனக்கு டீச்சிங்க்கு போறதுக்கு லீடிங்கே இல்லை.
So I don't know. Today I don't have a leading to teach more. I just want you to listen to the voice of God.
எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆண்டவர் சத்தத்தை கேட்கறத பத்தி 10 டீச்சிங் கொடுக்கறத விட ஆண்டவரோட சத்தத்தை நீங்க கேட்க ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
So what I feel is that more the teaching of the word of God, I don't want, I mean, to the listen voice of God. I don't want to confuse on that, but I just want you practically listen to the voice of God.
Amen. பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு நான் ஆண்டவர் சத்தம் கேட்க போறேன்.
So just turn to your neighbor and say, I'm going to hear the voice of God now.
நல்லா நல்லா சொல்லுங்க, பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து நல்லா சத்தம்.
Just turn to your neighbor and say, I'm going to hear the voice of God now.
ஏன்னா பக்கத்துல நான் இப்ப விஷம் குடிக்க போறேன்ற மாதிரி சொல்லாதீங்க.
ஆண்டவர் சத்தம் கேட்க போறேன்.
So I say it with a great joy that I'm going to listen God now.
சந்தோஷமா சொல்லுங்க பார்க்கலாம்.
Say it with great joy.
Another way God speaks is through writing a journal.
இன்னொரு ஒரு விதம் வந்து ஆண்டவர் பேசுறது எழுத்து மூலமாக.